தமிழ்நாடு வருவாய்த்துறைகுரூப் 2 நேரடி நியமன அலுவலர்கள் சங்கத்தினுடைய 7500 பேர் வந்து வருவாய்த்துறையில் வந்து பணிபுரிஞ்சிட்டு வரோம். மாற்று சங்கம் வந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து அரசுக்கு ஆதரவாக மக்களுடைய நலன்கள் வந்து பாதிக்காத அளவு நாங்கள் வந்து எங்களுடைய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு வர்றோம் என்பதை தொடர்ந்து செய்து வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் சங்கத்தில் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக?
தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 7500 பேர் இருக்காங்க சார். விருதுநகர் மாவட்டத்தில் 120 பேர் இருக்காங்க.